வணக்கம் நண்பர்களே. எல்லோருக்குமே தன் உடல் அழகை காப்பதில் மிகுந்த கவனம் மக்களுக்கிடையே ஏற்படுகிறது. அதுல முக்கிய பிரச்சனை என்ன, தொப்பை தான். வயிறு பெரிய தொப்பை இருந்தா எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ப்ராப்ளம். அந்த தொப்பையை எப்படி குறைப்பது, தொப்பையை குறைப்பதற்கான ஐந்து வழிகள் என்ன இப்போ பேசுவோம் நண்பர்களே. இந்த தொப்பைக்கு என்ன பெயர் வச்சிருக்காங்கன்னா belly fat, beer fat, tummy fat, இது போன்ற பல பெயர்கள் இருக்கிறது. இந்த வயிறு பெருசாயிட்டா என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆயிடும், பிளட் ப்ரெஷர் அதிகமாகும், டயபெட்டிக் வரலாம். இது போன்ற பல பிரச்சனைகள். முக்கியமா நம்ம நல்ல ட்ரெஸ் போட முடியாது, நல்ல இடத்துக்கு போக முடியாது, நம்ம ஸ்டைல் குறையும், நம்ம பர்சனாலிட்டி குறையும். இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்படும் இந்த தொப்பையினால. ஸோ இந்த தொப்பையை வந்து நம்ம குறைக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம்? ஹார்வர்ட் பல்கலைக்கழக ஒரு ஆய்வுல சொல்லியிருக்காங்க, சைட்டோகைன் என்ற ஒரு புரதம் வயிற்று பகுதியில் உருவாவதால் அங்க வந்து கொழுப்பு அதிகமாக உருவாகி சற்று வீக்கம், உடல் பருமன் வீக்கம் ஏற்படுகிறது. இதான் வந்து தொப்பை எனப்படுகிறது. ஸோ இந்த தொப்பையினால நம்ம என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவோம்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ இதை நம்ம வந்து சைட்டோகைன் அதிகமாக உருவாகாமல் தடுப்பது எப்படி? முதல்ல வந்து இரவுல நம்ம தூங்குவதற்கு முன்னால் இரண்டு மூன்று மணி நேரத்துக்கு முன்னால் எதையும் சாப்பிடவே கூடாது. அப்படி சா என்ன நம்ம தூங்குறதுக்கும் சாப்பிடுவதற்கும் இடைவெளி வேண்டும். இரவுல வந்து ரொம்ப அதிகம் சாப்பிடக்கூடாது, குறைத்து சாப்பிட வேண்டும். இரண்டாவது, உணவில் நீங்க வந்து மற்ற நேரத்தில் எந்த நேரத்துல உணவு சாப்பிட்டாலும் சரிவிகித உணவு வந்து சாப்பிடணும். முக்கியமா நார்ச்சத்து உள்ள உணவு அதிகமா சாப்பிட வேண்டும். அப்பதான் உங்களுடைய உடம்புல குடல் பகுதிக்கு உணவு மூவ் ஆகிறது ஸ்லோ ஆகும். உடனே மூவ் ஆயிடுச்சாங்க அடுத்து பசிக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே நார்ச்சத்து உள்ள உணவுகள் அதிகமாக சாப்பிடணும். அப்புறம் புரோட்டீன் உள்ள உணவுகள் நிறைய சாப்பிடணும். எக்கு, ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி புரோட்டீன், கடலை, வேர்க்கடலை, இது மாதிரி புரோட்டீன் எதில் அதிகமாக இருக்கோ அந்த சத்துள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும். சரிவிகித வீத உணவு சாப்பிடுகின்ற பொழுது ஃபேட் சேராம அதிக நேரம் பசிக்காம சரிவிகித உணவு எடுத்துட்டோமாக்க நம்ம பெல்லி ஃபேட்டை குறைக்கலாம் நண்பர்களே. தினசரி உங்க உணவுல பால், தயிர், முட்டை, மீன், கோழி இறைச்சி, பயிர் வகைகள் இவற்றை வந்து தொடர்ந்து நம்ம வந்து நம்ம உணவுல சேர்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு பதப்படுத்தப்பட்ட கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ள பொருட்களை நீங்க தவிர்க்க வேண்டும். கூல்ட்ரிங்க்ஸு, அப்புறம் வந்து சிப்ஸு, இது போன்ற பதப்படுத்தப்பட்ட ஃப்ரைடு ஐட்டங்கள் நீங்கள் முக்கியமாக குறைத்து கொள்ள வேண்டும். அப்படி குறைத்துட்டாலே இதெல்லாம் சாப்பிடும்போது சுகர் லெவல் வந்து அதிகமாக்கு. இந்த சுகர் லெவல் அதிகமான ஃபேட் வயிறு வந்து பெருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால வந்து கார்போஹைட்ரேட் ஃப்ரிட்ஜில் வச்ச பொருட்கள் அதிகமாக உணவில் எடுத்துக்கொள்ளாமல் தவிர்த்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நான்காவது, போதுமான தூக்கம் இருக்க வேண்டும் நண்பர்களே. அதாவது லாஸ் ஏஞ்சல் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல ஒரு ஆய்வுல ரொம்ப நேரம் தூங்காம இருப்பது, அதாவது பசியை தூண்டுகின்ற ஒரு ஹார்மோனை அங்கே உருவாக்குகின்றது. அதனால வந்து தூக்கம் இல்லாட்டி வந்து கண்ட நேரத்தில் கண் நிறைய சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அதனால தான் வயிறு வந்து உப்ப ஆரம்பிக்கிறது, வயிறு பெருத்து பெருக்க ஆரம்பிக்கின்றது. ஆகவே சரியான தூக்கம் வந்து உங்களுடைய தொப்பையை குறைக்கும் என்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. ஐந்தாவது, உடற்பயிற்சி. முக்கியமா ஆக்டிவா உடற்பயிற்சி, ரன்னிங் போது, வாக்கிங் போறது, ரன்னிங் போது, ஸ்மால் எக்ஸசைஸ் வீட்டில இருந்து செய்யறது. இதனால் ஆக்டிவா இருக்கும்போது வயிற்றின் தொப்பையின் கொழுப்பு சேராமல் தடுக்கப்படுகிறது. ஆகவே எப்போதும் சிறு சிறு எக்ஸசைஸ்கள், வாக்கிங், ரன்னிங் இது போன்ற எக்ஸசைஸை தொடர்ந்து செய்து வந்தால் உங்க தொப்பை வளராம சரியா உங்க பர்சனாலிட்டியோட இருப்பீங்க நண்பர்களே. ஆகவே இதெல்லாம் ஆராய்ச்சிகள் கூறியது. ஆகவே இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவோம். நம்ம எப்பயும் ஃபிட்டா இருப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஆராய்ச்சிகள் சந்திப்போம்.